என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி பத்தொன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு முகிலன், இனியா, தியா மூவரும் ஒன்றாக வழக்கமாக இனியா உறங்கும் அந்த விசாலமான படுக்கையில்தான் உறங்குவதற்காக வந்து படுத்தனர். முகிலன், இனியா இருவரும் தங்கள் இடையில் தியாவை படுக்க வைத்துக் கொண்டனர். தியாவை கட்டி அணைத்து படுத்திருக்கும் இனியாவை தியாவோடு சேர்த்து அணைத்து படுத்திருக்கும் முகிலனின் மார்பில் முகம் புதைத்து கிடக்கிறாள் இனியா. தியா மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறாள். அப்பா அம்மா இருவரும் அவளை கட்டி பிடித்து படுத்திருப்பது அவளுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இனியா தியாவை மெதுவாக தட்டி உறங்க வைக்க சிறிது நேரத்திலேயே தியா உறங்கி போனாள். இனியா மெல்ல தலை உயர்த்தி முகிலனை பார்த்தாள். அவனும் விழி மூடி படுத்திருக்கிறான். உறங்கிவிட்டானா என்ன? மெல்ல அவன் மார்பில் இதமாக இதழ் பதித்து அவன் தூக்கத்தை கலைத்தாள். விழித்து கொண்டவன், தியா தூங்கிட்டாளா என்று கேட்டான். என்றாள். தலைக்கு வைத்திருந்த தலையணையை எடுத்து தியாவோடு சேர்த்து வைத்த முகிலன் அப்படியே தாவி இனியா பின்பக்கம் வந்துவிட்டான். அவளை பின்னிருந்து இறுக்கமாக கட்டி அணைத்தவன் அவள் கழுத்து முதுகு என்று மெல்ல இதழ் பதித்து அவள் உணர்ச்சிகளை தூண்டினான். அவன் முத்தத்தில் இனியா சொக்கி போகும் அந்த அழகை ரசிக்க அவன் விரும்பினாலும் எங்கே தியா எழுந்து விடுவாளோ என்ற பயத்தில் கை நீட்டி விளக்கை அணைத்தவன் அந்த இருளில் அவளை தன் இளமைக்கு உணவாக்கி கொண்டான். மறுநாள் காலை நான்கு மணிக்கு முகிலனின் வீட்டார் திருவனந்தபுரம் விமான நிலையத்தை எட்டிவிட்டனர். அதற்கு முன்பே முகிலன் காரோடு வந்து அவர்களுக்காக காத்திருந்தான். தியாவும் அவனோடு வந்திருக்கிறாள். இனியாவுக்கு வீட்டில் வேலை, கேக் ஆர்டர் இருக்கிறது. காலை உணவும் சமைக்க வேண்டும் அல்லவா? தியா ஸ்ரீயா சந்தித்ததுதான் இங்கு ஹைலைட். மழலைகளே ஆனாலும் கண்டதும் கட்டி தழுவி மாறி மாறி முத்தங்களை பொழிந்ததை கண்டு அனைவரும் வியந்து நின்றனர். அதை அப்படியே லைவாக இனியாவுக்கு காண்பித்துக் கொண்டிருந்தான் முகிலன். வீட்டை எட்டியவர்களுக்கு சூடாக டீ போட்டு கொடுத்தாள் இனியா. இரவு முழுவதும் விழித்திருந்தவர்களுக்கு பசிக்கிறது. இனியா காலை உணவை தயார் செய்து உணவு மேஜையில் வைத்திருந்தாள். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவை முடிக்க, தியா குட்டி ஸ்ரீயா குட்டி ரெண்டு பேரும் தாத்தா கூட வந்து படுத்து தூங்குங்க என்று கூறி முகிலனின் அப்பா தியா ஸ்ரீயாவை தன்னோடு தனக்காக கொடுக்கப்பட்ட அறைக்கு கூட்டிச் செல்ல, தமிழும் கணவரும் மாடியில் இருக்கும் அறைக்கு செல்ல, இனியா தன் வேலையை தொடர சமையல் அறைக்கு சென்றாள். அறைக்குள் சென்ற முகிலன் உறங்குவான் என்றுதான் இனியா நினைத்தாள். ஆனால் அவன் உடைகளை மாற்றிவிட்டு நேராக சமையல் அறைக்கு தான் வந்தான். பின்னால் இருந்து முகிலனின் கரம் அவளை கட்டி அணைக்க புன்னகையோடு தலையை திருப்பி அவனை பார்த்தவள், தூக்கம் வரலையா என்று கேட்டாள். என்னுடைய மனைவி இப்படி தன்னந்தனியா கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால எப்படி தூங்க முடியும்? இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டாமா? நேத்துக்கு மட்டும்தானே லீவ் போட்டிருந்தீங்க.
ம், ஆனா வீட்ல இருந்து வேலை பாக்குறதா சொல்லி சார் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டேன். அவளை இதமாக வருடியபடியே கூறியவன், சரி நான் இப்ப என்ன செய்யணும்னு சொல்லு என்றான். மதியம் என்ன சமைக்கலாம்? வழக்கமா சமைக்கிற மாதிரி மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் ஒரு பொரியல் பண்ணிடலாம், ரசம் வச்சிடலாம், எறா வாங்கி ரோஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, ரோஸ்டே பண்ணிடலாம். சரி, நீ உன்னுடைய வேலையை பாரு, நான் சமையலை பாக்குறேன். எறா மட்டும் தானே வாங்கிட்டு வரணும், மீனெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குல்ல? ம், இருக்கு. அவள் தன் கேக்கின் வேலைகளை வேக வேகமாக முடித்துவிட்டு சமையலை துவங்கிவிட்ட முகிலனோடு இணைந்து கொண்டாள். அவர்கள் வேலை முடியும் போது பத்து மணி ஆகிவிட்டது. அதன் பிறகுதான் பேக்கரியிலிருந்து கேக் எடுத்து செல்ல ஆட்கள் ஒவ்வொருவராக வந்தனர். கேக்கையும் கொடுத்து அனுப்பி ஆகிவிட்டது. இனியா நான் போய் குளிச்சுட்டு எறா வாங்கிட்டு வந்துடுறேன், கிளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டா நமக்கு வேலை அதிகம் இருக்காது என்றவன் அவளை சுற்றி வளைத்து, என் கூட குளிக்க வரியா கண்ணடித்தபடி கேட்டான். நாணத்தில் முகம் சிவந்தவள், வேண்டாம், வீட்டுல எல்லாரும் இருக்காங்க, இப்ப நீங்க தனியா குளிச்சா போதும் என்றாள். ஆமா, எல்லாரும் இருக்காங்க, ஆனா அவங்க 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 ரூம்ல இருக்காங்க, போய் குளிச்சுட்டு சீக்கிரம் வந்துடலாம் என்றவன் அவளை தூக்கி கொண்டு தங்கள் அறையை நோக்கி நடக்க, ஐயோ கீழே விடுங்க, யாராவது பார்த்துட போறாங்க. பார்த்தா பாக்கட்டும், அப்படியே பார்த்தா கூட சந்தோஷப்படதான் செய்வாங்க என்றவன் அவளோடு அறைக்கு வந்து கதவை தாளிட்ட பின் நேராக குளியல் அறைக்கு வந்தான். அவளை கீழே நிறுத்தியவன் ஷவரை திறந்துவிட்டு அவளோடு ஷவரின் அடியில் நின்றான். ஆடைகள் மறைத்த அழகை ஆடைகள் களைந்து ரசித்தவன் அவள் மேனியை தன் இதழ்களால் மீட்டி அவளை ஆனந்த போதையில் ஆழ்த்தி தன் பசியையும் தீர்த்து கொண்டான். பிரசன்னா திருமணம் நடந்தேறும் போது பனிரெண்டு மணி ஆகிவிட்டது. லைவாக அவள் திருமணத்தை முகிலனும் இனியாவும் வீடியோ அழைப்பு மூலம் கண்டு மகிழ்ந்தனர். அதன் பிறகுதான் தமிழையும் அப்பாவையும் முகிலன் உண்ண அழைத்தான். அதுவரை உறங்கி ஓய்வெடுத்தவர்கள் எழுந்து வர ஒன்றாக உணவை முடித்தவர்கள் உடனே வெளியே கிளம்பிவிட்டனர். முகிலனின் கார் நேராக கன்னியாகுமரிக்கு பாய்ந்தது. அங்கு முழுவதும் சுற்றி திரிந்தவர்கள் நாளை இனியா முகிலன் திருமணம் என்பதால் புது உடைகளை எடுத்துக்கொண்டு இரவு உணவையும் முடித்துவிட்டு வீடு வந்து சேரும் போது இரவு பதினொன்று மணி. காலை ஏழு மணிக்கு முருகன் கோயிலில் திருமணம். இனியா அம்மா, சித்தி, சித்தி குடும்பம் அனைவரும் காலை ஐந்து மணிக்கே வந்து சேர்ந்து விட்டனர். அவர்களுக்கும் புது உடை எடுத்து வைத்திருந்தாள் இனியா. அனைவரும் கோயிலை எட்டும் போது ஆறு நாற்பத்தி ஐந்து. ஏழு மணிக்கு முகிலன் இனியா கழுத்தில் தாலி கட்டினான். அதன் பிறகு வீட்டை அடைந்தவர்கள் ஆர்டர் செய்த காலை உணவை முடித்துவிட்டு பத்து மணிக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ் புறப்பட்டனர். திருமணத்தை பதிவு செய்துவிட்டு வீடு திரும்பியவர்கள் ஒன்றாக கூடி அமர்ந்து மதியம் வரை அரட்டை அடித்தனர். மதியமும் ஹோட்டலில் உணவை ஆர்டர் செய்திருந்தான் முகிலன். மதிய உணவுக்கு பின் இனியா அம்மாவும் சித்தி குடும்பமும் விடைபெற்றுக் கொண்டது. முகிலன் இனியா இருவரும் அன்று முழுவதும் முகிலன் வீட்டாரோடு தான் செலவிட்டனர். அனைவரும் இரவு படுக்கைக்கு செல்லும் போது பதினொன்று மணி ஆகிவிட்டது.
முகிலனின் அப்பா தியா ஸ்ரீயாவை தன்னோடு அழைத்து சென்றார். ஸ்ரீயாவோடு உறங்க தியா எப்படி விரும்புகிறாளோ அதே போன்று ஸ்ரீயாவும் தியாவோடு உறங்கவே விரும்பினாள். முகிலன் இனியா தனிமைக்கு தியா அருகில் இல்லாதது இன்னும் இனிமையை சேர்க்கவே செய்தது. இனியா தன்னிடம் அனுபவித்த வேதனைகளை மொத்தமாக இந்த ஒரே இரவில் மறக்க வைத்து இனிமையான நினைவுகளை அவள் ஆழ் மனதில் விதைத்தான் முகிலன். ஆனால் இதே நேரம் இனியா அம்மா நிலை மிகவும் பரிதாபகரமாக இருந்தது. தங்கள் உறவினர் ஒருவரின் வீட்டு திருமணம் என்று பொய் சொல்லிதான் இனியா அப்பாவிடம் அனுமதி பெற்று இனியா திருமணத்திற்கு வந்திருந்தார் இனியா அம்மா. ஆனால் அது பொய் என்று இனியா அப்பாவுக்கு தெரிந்துவிட்டது. எங்கோ சென்று திரும்பிய இனியா அப்பா சித்தி வீட்டு வாசலில் நிற்கும் இனியா அம்மாவை கண்டு நேராக சித்தி வீட்டிற்கு வந்துவிட வந்தவரை வாங்கத்தான் என்று வரவேற்று ஒரு டீ கொடுத்தார் சித்தி. இதற்கிடையில் இனியா அப்பா பற்றி தெரியாத சித்தியின் பேத்தி, பெரிய தாத்தா நாங்க இனியா சித்தி கல்யாணத்துக்கு போயிட்டு வரோம் என்று கூற, என்ன இனியா சித்தி கல்யாணத்துக்கு போயிட்டு வரீங்களா என்று அவர் கேட்க, ஆமா பெரிய தாத்தா, போட்டோ எல்லாம் எடுத்திருக்கோம், நீங்க ஏன் எங்க கூட வரல என்று அவள் கேட்க, போட்டோ எல்லாம் எடுத்தீங்களா? ஆமா பெரிய தாத்தா, இதோ பாருங்க என்றவள் செல்போனில் எடுத்த புகைப்படங்களை காண்பிக்க அம்மா சித்தி இருவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். சட்டென்று துள்ளி எழுந்த இனியா அப்பா, என்னடி இங்க எனக்கு தெரியாம என்னெல்லாண்டி நடக்குது என்று கேட்டு அங்கேயே இழுத்து போட்டு இனியா அம்மாவை அடிக்கவும் உதைக்கவும் ஆரம்பித்து விட அவரை தடுத்த சித்தி, ஏன் அத்தா இப்படி காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறீங்க, நீங்க எதுக்கு தேவையில்லாம அக்காவை அடிக்கிறீங்க என்று கோபமாக கேட்டார். அடிக்காம வேற என்ன பண்ண சொல்ற? இனியாவுக்கு இப்பந்தான் கல்யாணம் நடக்குதா? அப்ப அன்னைக்கு நடந்தது என்ன? அத்தா அன்னைக்கு கல்யாணம் நடந்தாலும் விவாகரத்து ஆயிடுச்சு என்று கூறி அனைத்தையும் இனியா அப்பாவிடம் கூறினார் சித்தி. இனியாவுக்கு திருமணமாகிவிட்டது, இனி இனியா அப்பாவால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று நினைத்துதான் சித்தி அனைத்தையும் கூறினார். ஓ, எனக்கு தெரியாம இவ்வளவு நடந்திருக்கா? என் பொண்ண வேண்டான்னு சொல்லி அந்த முகிலன் விவாகரத்து பண்ணா அவளை ஏன் வீட்டுக்கு தானே இவ கூட்டிட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு தெரியாம இவ ஏதேதோ நாடகம் ஆடி இருக்கா. என் பொண்ணு ஏன் கூட தானே இருந்திருக்கணும். அவளை எதுக்காக ஏதோ கண் காணாத இடத்துக்கெல்லாம் அனுப்பணும்? இவளுக்கு என் மேல இருக்கிற பயம் இல்லாம போச்சு. இவளை என்ன பண்றேன்னு பாரு என்று கூறிய இனியா அப்பா அம்மாவை தர தரவென இழுத்து கொண்டு வீடு வரை வந்து வீட்டு வாசலிலேயே போட்டு சாலையில் செல்வோர் பார்க்க அடி பின்னி எடுத்துவிட அவர்கள் பின்னாலேயே ஓடி வந்த சித்தியும் சித்தப்பாவும் அப்பாவை தடுத்து காயங்களோடு ஆங்காங்கே ரத்தம் கசிய வாசலில் வீழ்ந்து கிடக்கும் இனிய அம்மாவை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். அம்மாவை விடாமல் பின்தொடர்ந்து மருத்துவமனைக்கே வந்த அப்பா, உனக்கு ரொம்ப தான் திமிருடி, ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒளிஞ்சுக்கிட்டியா? நீ வீட்டுக்கு வந்துதானே ஆகணும், உன்னை வெட்டி கூறு போடுறேன் பாருடி, என் மேல இருக்கிற பயம் போயிடுச்சுல்ல உனக்கு, அப்படின்னா இவ்வளவும் பண்ண நீ என்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேடி. நீ இனிமே உயிரோடவே இருக்க கூடாது. ஆனா அதுக்கு முன்னாடி என் பொண்ண வேண்டான்னு சொன்ன அந்த முகிலன் கிட்ட இருந்து என் பொண்ணை நான் கூட்டிட்டு வந்துடுறேன். இப்ப கூட என் பொண்ணு அவனை வேண்டான்னு தான் சொல்லி இருப்பா. ஆனா நீ தான் என் பொண்ணை வற்புறுத்தி அவனுக்கே ரெண்டாவதும் கட்டி வச்சிருப்ப. என் பொண்ணை வேண்டான்னு சொன்னவன் கூட என் பொண்ணு ஒரு நிமிஷம் கூட வாழக்கூடாது. நான் போய் என் பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா இருக்குடி உனக்கு என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டவர் நேராக ரவுடி ஒருவனின் அருகில் வந்து, தங்க சிலை மாதிரி இருக்கிற என் பொண்ணை தெரியும்ல, அவளுக்கு எவ்வளவு கொடுப்ப என்று கேட்க அவன் ஐந்து லட்சம் என்று கூற அவனிடம் பேரம் பேசி இறுதியில் பத்து லட்சம் என்று முடிவானது. முன்பணமாக இரண்டு லட்சத்தை வாங்கி கொண்டு வெள்ளிமலை புறப்பட்டார் இனியா அப்பா. பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.